அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். Dhinam Oru Kadhai நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். மேற்கத்திய வரலாற்று போக்கிலே 17ஆம் நூற்றாண்டை, 16, 17ஆம் நூற்றாண்டுகளை எப்போதுமே கண்டுபிடிப்புகளுக்கான பொற்காலமாக வர்ணிப்பார்கள். அதற்கு காரணம், அப்போதுதான் பெரும் அளவில் சமயச்சார்பு இல்லாமல் தனித்துவமாக பல்வேறு துறை வல்லுநர்களும் அவரவர்கள் துறையிலே கால்தடம் பதிக்கும் விதமாய் பல்வேறு புதிய கண்டுபிடிப்புகளிலே ஈடுபட்டார்கள். அதுவரையில் அறிவியல், கணிதம் முதலிய துறைகளெல்லாம் பெருமளவில் சமயவாதிகள் கையிலே சிக்கியிருக்க, அந்த போக்கு மாற்றப்பட்டு பழமைவாதங்களெல்லாம் புறந்தள்ளப்பட்டு மிகப்பெரிய அளவிலான கணித, சமுதாயவியல் மற்றும் அறிவியல் சார்ந்த கண்டுபிடிப்புகள் அது முன்மொழியப்பட்டு பலரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு சிலரால் நிராகரிக்கப்பட்டு அதன் பிறகு பல்வேறு பயிற்சிகளுக்கு அது உட்படுத்தப்பட்டு உண்மை கண்டறியப்பட்டு அதுவே இன்று வரையிலும் கூட உலகின் பல்வேறு கண்டுபிடிப்புகளுக்கு, பல ஆயிரம் கண்டுபிடிப்புகளுக்கு அடித்தளமாக அமைந்த ஒரு பொற்காலம். அதனால்தான் அந்த காலகட்டத்திலே மேலை நாடுகளில் மிக பெரும்பான்மையான வரலாற்றுத்துறை வல்லுநர்கள், கலைஞர்கள் அந்த வரிசையிலே கணிதம் மற்றும் அறிவியல் துறை சார்ந்த ஆகப்பெரும் கண்டுபிடிப்பாளர்களையும் நாம் கொண்டாடி வருகிறோம். அந்த வரிசையில் நாம் எல்லாம் பள்ளிக்காலத்திலிருந்து தொடங்கி மிகவும் எளிமையாக கணக்கு பாடங்களையெல்லாம் போட்டு நம்முடைய கணக்கு அந்த வழக்குகளையெல்லாம் தீர்க்க பயன்படுத்தும் கால்குலேட்டர் என்றழைக்கப்படும் கணிப்பான்களை வடிவமைத்த பிலைஸ் பாஸ்கல் என்பவர் அதே காலகட்டத்தில் பிரான்ஸ் நாட்டிலே பிறந்து பல்வேறு அரிய கண்டுபிடிப்புகளுக்கும் தந்தையாக உயர்ந்த காலம். அவருடைய வாழ்க்கை வரலாற்று சுருக்கத்தை தான் இன்றைய நிகழ்ச்சியிலே பார்க்க இருக்கிறோம். யார் இந்த பிலைஸ் பாஸ்கல்? பாஸ்கல் என்பது இவருடைய குடும்ப பெயர். 1623ஆம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த கிளெமான் ஃபெராண்ட் என்ற ஊரில் இவர் பிறந்தார். இவர் பிறந்து 3 வயது நிரம்பியிருந்த காலத்திலேயே, சிறு குழந்தையாக இருந்த பருவத்திலேயே இவருடைய தாயார் இறந்துபட்டு போனார். தாயின் அரவணைப்பு இல்லாமல் இவரையும் இவர் உடன் பிறந்த சகோதரிகள் இருவரையும் வளர்க்கும் பொறுப்பு இவருடைய தந்தையாரின் பேரில் வந்தது. அதனால் தன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு எஞ்சியிருக்கும் வாழ்க்கையை திருமணம் செய்து கொள்ளாமலேயே கழிப்பது என்றவர் முடிவு செய்தார். மிகவும் சிறிய அளவிலான ஒரு கிராமத்தில் வளர்ந்து வந்த நிலையிலும் அவருடைய தந்தையாருக்கும் கணிதவியல் துறையிலே மிக பெரும் ஆர்வம் இருந்தது.
அவ்வப்போது அப்போது பிரபலமாக வழங்கப்பட்ட கணித சமன்பாடுகளை எடுத்து அவர் அது குறித்த ஆராய்ச்சிகளிலே அவர் ஈடுபடுவார். இப்படி கணிதத்துறை பின்புலத்தோடு கூடிய குடும்பம். ஆயினும் இவர் தந்தையார் பணி நிமித்தமாக எடுத்துக்கொண்டிருந்த இவருடைய பணி அங்கே அருகிலிருந்து வந்த ஒரு வழக்காடு மன்றத்தில் நீதிபதியாக பணியிலமர்த்தப்பட்டிருந்தார். மேலும் அந்த பிரதேசத்தில் சில காலம் வரி கணக்கு குறித்து விசாரங்களிலும் அவர் ஈடுபட்டிருக்கிறார். தன்னுடைய குழந்தைகளின் வாழ்க்கை எதிர்காலத்தை கணக்கில் கொண்டு அங்கிருந்து அவர் வெவ்வேறு ஊர்களுக்கும் பிரயாணப்பட்டார். தந்தையாரோடு சிறு குழந்தைகளாக மூவரும் பிரயாணப்பட்டார்கள். இவரோடு உடன் பிறந்த சகோதரிகள் ஜாக்கலின் மற்றும் கில்பர்ட். இவர்கள் இருவரும் பாஸ்கல் அவர்களின் பேரில் நல்ல அன்போடு சிறுவயதிலிருந்தே கூட விளையாடும் தோழிகள் போலே இருந்து வந்தார்கள். பாஸ்கல் தன்னுடைய 8-9 வயதிற்குள்ளாகவே தனித்துவமான கணித அறிவை வெளிப்படுத்தினார். தன் தந்தையாரிடமிருந்து அந்த சமன்பாடுகளையெல்லாம் அறிந்து கொண்ட சிறு பிள்ளையான இவர் பல்வேறு வழக்கங்களையும் அதை நிரூபிக்கக்கூடியதான முறைகளிலே இவர் மிகச்சிறந்து விளங்கினார். கணித சமன்பாடுகளை நிரூபிப்பதென்பது கணிதவியல் துறையில் நல்ல நிலையில் பயிற்சி எடுத்துக்கொண்டவர்களால் மட்டும் செய்யக்கூடிய செயல். சிறு குழந்தையாக பள்ளிக்கல்வியிலேயே இருந்து வந்த பாஸ்கல் இந்த துறையிலே தாம் இயல்பிலேயே வல்லவராக இருந்ததை பெரியவர்களெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படும்படியாக தீர்த்து கொடுத்தார். பல நேரங்களில் இவருடைய தந்தையார் இவர் போட்டுக் கொடுத்த சமன்பாடுகளை அந்த ஊரிலே இருந்த அறிஞர்களிடம் காண்பித்த போது அவர்கள், இதெல்லாம் நிச்சயம் உங்கள் பிள்ளை செய்த சமன்பாடுகளாக இருக்க முடியாது, இது உங்களுடையதுதான் என்று கூறி தட்டிக்கழித்து வந்தார்கள். ஆயினும் இவர் தந்தையார், இந்த சமன்பாடுகளினுடைய நீட்சி நான் கூட இன்னும் புலப்படுத்திக் கொள்ளாத விஷயம், எனக்கு கூட இன்னும் அறிவிற்கெட்டாத விஷயம், நான் இதை செய்யவில்லை, என் பிள்ளைதான் இந்த சமன்பாடுகளை தீர்த்து கொடுத்தான் என்று வாதாடி வந்தார். இதற்கிடைப்பட்ட சூழலிலே சற்று அவர்களுடைய நிதி நிலைமை சரியான போது அந்த கிராமப்புறங்களிலிருந்து புறப்பட்டு பாரிஸ் நகரத்திற்கு வந்தார்கள். பாரிஸ் நகரம் மிகப்பெரிய அளவிலான கனவுலகம். நவநாகரீக வாழ்க்கையின் சின்னமாக 17, 18ஆம் நூற்றாண்டுகளிலேயே துலங்கிய நகரம். அந்த நகரத்திற்கு வந்து சேர்ந்தபோது தன்னுடைய 3 பிள்ளைகளையும் பார்த்து கொள்வதற்கென்று வேலையாள் ஒரு பெண்ணை நியமித்திருந்தார் அவருடைய தந்தையார். அந்த பணிப்பெண்ணும் 3 குழந்தைகளிடமும் நல்ல அன்போடு பழகி வந்தாள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 10-12 வயதடைந்திருந்த பாஸ்கல் கணித சமன்பாடுகளை இன்னும் துரிதப்படுத்தும் விதமாக கணிப்பான் ஒன்றை வடிவமைக்கத் தொடங்கினார். தம்முடைய பதின்ம வயதிலேயே இயந்திரங்களுடைய செயலாற்றுத்திறம், அது எந்தெந்த அடிப்படையிலே செயலாற்றும், அதற்கு தேவையாக நாம் கொடுக்க வேண்டிய தரவுகள் என்ன, அந்த தரவுகளை அது எப்படி மதிப்பீடு செய்து நாம் சொல்லக்கூடிய பணியை செய்து கொடுக்கும் என்பன போன்ற அடிப்படை துறைகளிலே தாம் இயல்பாகவே நல்ல நிலையில் தேர்ச்சி பெற்றிருந்தார்.
உள்ளபடியே இந்த நிலைப்பாடுகளெல்லாம் அவர் வயதடைந்த காலத்தில் 40 வயதுக்கு பிறகு குறிப்பாக சமயம் சார்ந்த ஒரு ஆழ்ந்த நம்பிக்கையோடு கூடி அவர் வளர்ந்து வருவதற்கு காரணமாக அமைந்தது. அதனால் சிறுவயதில் அவர் கணிப்பான் ஒன்றை வடிவமைக்க வேண்டும் என்று தொடங்கக்கூடிய ஒரு நிலைக்கு காரணமாக அமைந்த சில நிகழ்ச்சிகளை இப்போது பார்ப்போம். பாரிஸ் நகரத்திற்கு இவர்கள் மாற்றமாகி வந்தபோதும் அப்போதங்கே நிலவிய போர்ச்சூழல், ஏற்பட்டிருந்த அரசியல் கலகங்கள் ஆகியவற்றால் இவருடைய தந்தையார் அங்கே பார்த்து வந்த பணியை தொடர்ந்து செய்ய முடியாத நிலையில் ஓரிரு ஆண்டுகள் தன்னுடைய 3 குழந்தைகளையும் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த செல்வச் சீமாட்டி ஒருத்தியினுடைய கவனிப்பிலே ஒப்படைத்துவிட்டு பாரிஸ் நகரை விட்டு நீங்கினார். சற்றேறக்குறைய 3 ஆண்டுகள் தந்தையாரின் அரவணைப்பு இல்லாமல் 3 குழந்தைகளும் அந்த செல்வந்தரான பெண்மணியின் அரவணைப்பிலே வளர்ந்து வந்தார்கள். அந்த காலச்சூழலில்தான் பாஸ்கல் மற்றும் அவருடைய சகோதரிகள் ஆங்கிலத்தில் அப்போது வழக்கிலிருந்து வந்த நாடகங்களிலும் இசை முறைகளிலும் தேர்ச்சி பெற்றார்கள். தன்னுடைய குழந்தைகளை 3 ஆண்டுகள் கழித்து வந்து சந்தித்த தந்தையார் நல்ல நிலையில் அவர்களெல்லாம் மொழியறிவோடு வளர்ந்திருப்பதை பார்த்து மகிழ்ந்தார். அமைதி நிலவத் தொடங்கிய காலச்சூழலில் இவருக்கு மிகப்பெரிய அளவிலான அரசாங்க பணி வழங்கப்பட்டது. அந்த பணியின் முக்கிய அங்கமே அப்போது வழக்கிலிருந்த வரி நிலுவைகளையெல்லாம் கணக்கிட வேண்டும். பல மக்களினுடைய வரிப்பணத்தை வசூல் செய்த கணக்கு ஏட்டுகளை துணைக்கு கொண்டு அந்த வசூல் கணக்கெல்லாம் சரியாக இருக்கிறதா என்று சரிபார்த்து அதற்கு சான்றிதழ் வழங்க வேண்டும். பகலும் இரவுமாக எடுத்துக்கொண்ட பணி. ஆயினும் 3-4 ஆண்டுகள் பணி ஏதும் இல்லாமல் ஏழ்மை நிலையிலே இருந்த அந்த நிலை அது மாற வேண்டுமென்றால் கடினமாக உழைக்க வேண்டும் என்ற ஒரு வற்புறுத்தலான சூழல் அந்த தந்தையாருக்கு. தந்தையார் இரவும் பகலும் மெழுகுவர்த்தி வெளிச்சத்திலே கடினமான கணக்குகளையெல்லாம் பக்கம் பக்கமாய் எழுதி தீர்த்து கொண்டிருப்பதை பார்த்த பாஸ்கல் அவர் தந்தையாரின் பணிச்சுமையை குறைப்பதற்கு இயந்திரங் துணை கொண்டு ஒரு கணினி அமைப்பை, கணிப்பான் அமைப்பை வடிவமைக்க முனைந்தார். அதற்காக அவர் எடுத்துக்கொண்ட கால அளவு மிகவும் குறுகியது. இயந்திரங்கள் மனிதனுக்கு உசாத்துணையாக இருக்கும். நம்மால் செய்யக்கூடிய காரியங்கள் ஒருவேளை இயந்திரங்களால் செய்யக்கூடியதாய் அமைந்தால் மனிதர்களினுடைய அந்த உழைப்பு, காலம் ஆகியவற்றை வேறொரு பணிக்கு செலுத்தலாம் என்ற காரணத்தால் தான் இயந்திரங்கள் வடிவமைக்கப்பட்டன. மனிதனுடைய சிந்திக்கும் திறம் பல்வேறு இயந்திரங்களின் கூட்டு முயற்சியை விடவும் இன்னும் உன்னதமானது. அதனால் மனிதன் தன் சிந்திக்கும் திறன், மூளை செயலாற்றும் திறன் இவற்றைக் கொண்டு இதுவரையில் கண்டுபிடிக்கப்படாத துறைகளிலே ஆராய்ச்சி மேற்கொள்வதற்கு தன்னுடைய திறமையையும் நேரத்தையும் செலவழிக்க வேண்டும் என்ற அடிப்படை கொள்கையோடுதான் இயந்திரங்கள் வடிவமைக்கப்பட்டன. அதே முனைப்பில்தான் பாஸ்கல் அவர்கள் கணிப்பான் ஒன்றை வடிவமைக்கத் தொடங்கினார். எளிமையான கணக்கு முதலீடுகளை நாம் அதிலே புகுத்தினால் நம்மை விடவும் வேகமாக அந்த கணக்கை அது நிறைவு செய்து விடையை நமக்கு கொடுத்துவிடும்.
கூட்டல், கழித்தல், பெருக்கல், வகுத்தலோடு நின்றுவிடாமல் சதவிகித கணக்கையும் இந்த கணிப்பான்கள் செய்யும் அளவிற்கு பாஸ்கலினுடைய அடிப்படை வடிவமைப்பு உதவியது. இப்படி தன் தந்தையாரினுடைய பணிச்சுமையை குறைக்க வேண்டி இவர் முதன்முறையாக ஒரு கணிப்பானை வடிவமைத்தார். ஆயினும் அது பெருமக்களிடையே பிரபலமடையவில்லை. காரணம், அந்த கணிப்பான் விலையுயர்ந்ததாக இருந்தது. இப்போது நாம் வழக்கில் வைத்திருக்கக்கூடிய பல்வேறு அடிப்படை வசதிகளும் இன்னும் மெருகேற்றப்பட்ட வடிவமைப்போடு கூடிய கணிப்பான்கள், கால்குலேட்டர் அனைத்திற்குமே தந்தையாக விளங்கக்கூடியது பாஸ்கல் அவர்கள் 17ஆம் நூற்றாண்டில் வடிவமைத்த கணிப்பான்தான். அவருடைய வடிவமைப்பில் 8 கணிப்பான்கள் இன்றும் கூட உலகின் முக்கிய அருங்காட்சியகங்களிலே வைத்து பாதுகாக்கப்படுகிறது. தந்தையின் பணிச்சுமையை குறைப்பதற்காக கணிப்பான்கள் இவர் வடிவமைத்தாலும் அது செல்வந்தர்களால் மட்டுமே பெறக்கூடிய ஒன்றாக இருந்தது. பல செல்வந்தர்களின் இல்லங்களிலும் கணிப்பான்கள் அவர்கள் வீட்டு செல்ல குழந்தையின் விளையாட்டுப் பொருளாகத்தான் வாங்கப்பட்டது. தந்தைக்கு உதவ கணிப்பான் வடிவமைத்த பாஸ்கல் அடுத்த நிலைகளில் சூதாடும் வழக்கம் கொண்டிருந்த தன் நண்பர்களுக்காக வேண்டி சூதாட்டத்தில் அதிர்ஷ்ட நிலையை நாம் கணக்கு செய்வதற்கு தகுதியாய் பல்வேறு ப்ராபபிலிட்டி ஈக்குவேஷன்ஸ், அதாவது இப்படி தோராயமாக நாம் சில முடிவுகளை தைரியமாக எடுத்தால் அதனுடைய விளைவு இன்னதாக அமையும் என்று சற்றேறக்குறைய ஒரு அளவிலே நினைத்த மாத்திரத்தில் கனமான சில முடிவுகளை கொண்டு எடுக்கக்கூடிய முன்முடிவுகளை குறித்து சமன்பாடுகள் சிலவற்றை விளக்கினார். அது சூதாட்டத்தில் ஈடுபட்டிருந்த அவருடைய நண்பர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே உதவியாக இருந்தது. தன் தந்தையாரின் மரணத்திற்கு பிறகு பெரும்பான்மை நேரத்தை கணிதம் மற்றும் அறிவியல் சார்ந்த ஆராய்ச்சிகளில் ஈடுபடுவதிலே இவர் செலவழித்தார். வெற்றிடங்கள் குறித்து மிக முக்கியமான கண்டுபிடிப்புகளை பாதரசத்தை கண்ணாடி கோப்பைகளில் அது சுமந்திருக்கும் விதத்தை வைத்து முடிவு செய்தார். வெற்றிடங்கள் குறித்து இன்றும் நாம் அறிவியல் கண்ணோட்டத்தோடு பொறிவியல் கண்ணோட்டத்தோடு பார்க்கும் அந்த அடிப்படை கூறுகள் எல்லாம் பாஸ்கல் அவர்கள் வெளியிட்ட கண்டுபிடிப்புகள்தான். அதேபோலே பொறியியல் துறையில் மிக முக்கியமான தலைப்பாக வாசிக்கப்படும் தலைப்பாக இருக்கும் ஃப்ளூயிட் மெக்கானிக்ஸின் அடிப்படை சமன்பாடுகள் எல்லாவற்றையும் வடிவமைத்தவர் பாஸ்கல் அவர்கள்தான். இதையெல்லாம் கடந்து அவருடைய இறுதி காலத்தில் முக்கிய கண்டுபிடிப்பாக கருதப்படுவது பாரிஸ் தொடக்கமாய் சில முக்கிய நகரங்களிலே குதிரை ஓட்டும் கேரேஜ் வண்டிகளை பொது போக்குவரத்து வண்டிகளாக வடிவமைத்து அதற்கென்று வழித்தடங்களை வடிவமைத்து அந்த வழித்தடங்களில் எத்தனை மணி நேரத்திற்கு ஒரு வண்டி அதே வழித்தடத்தில் குறிப்பிட்ட இடங்களில் நின்று சென்றால் எத்தனை மக்கள், பொதுமக்கள் அதிலே கட்டணம் செலுத்தி பயணம் செய்து அதனால் பயனடைய முடியும் என்று குதிரைகள் பூட்டப்பட்ட சேரட் வண்டிகளை கொண்டு பொது போக்குவரத்து அமைப்பொன்றை ஏற்படுத்தி கொடுத்தார். இது மக்களிடையே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இன்றும் கூட உலக அளவில் பல நாடுகளிலும் பொது போக்குவரத்து துறை வடிவமைப்பிலே ஈடுபட்டிருப்பவர்கள் பாஸ்கல் அவர்களுடைய கண்டுபிடிப்பை முக்கியமாக கருதுகிறார்கள்.
இறுதி காலத்தில் தன்னுடைய ஒரு சகோதரி திருமணம் செய்து கொண்டும் மற்றொரு சகோதரி சமய ஆராய்ச்சிகளிலே ஈடுபட்டு சமய நெறிகளிலே சென்றுவிட்டபடியால் மனம் நொடிந்து போன இவரும் தானும் சமய நெறிகளிலே ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளத் தொடங்கினார். மிகப்பெரிய அளவிலே அதில் ஈடுபட்டதால் தன்னுடைய உள்ளக்கிடக்கில் அடியாழத்தில் இருந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை கிடைப்பதை கண்டறிந்தார். ஆயினும் சிறுகச் சிறுக பல ஆண்டுகளாக இவருடைய உடல்நிலை பாதிக்கடைந்து வந்த நிலையில் அதை கண்டுகொள்ளாமல் இவர் கடந்து வந்ததாலும் தலைவலி மற்றும் வயிற்று வலியால் இறந்துபட்டு போனார். இவருடைய மரணத்திற்கு பிறகு உடல் கூராய்வில் இவருடைய வயிற்றுப் பகுதிகளிலே பல ஆண்டுகளாக இருந்த பாதிப்பினால்தான் இவர் இறந்துபட்டு போனார் என்று கூறப்படுகிறது. இன்றும் கூட மிக எளிமையாக நாம் பயன்படுத்தக்கூடிய பல்வேறு முக்கிய கண்டுபிடிப்புகளுக்கு தந்தையாக இருக்கும் பிளைஸ் பாஸ்கல் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை இன்றைய நிகழ்ச்சியிலே பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.